கூட்டுறவு சங்க தேர்தலை ஜனநாயக முறைப்படி நியாயமாக நடத்த வேண்டும் என்பதற்காகவே சற்று தாமதம் ஏற்பட்டிருப்பதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கூட்டுறவுத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர் இதனை குறிப்பிட்டார்.
தற்போது உள்ள அவர்கள் ஒப்படைத்த இது ஆட்சி மாற்றத்தின் போது பார்த்தீங்கன்னா 1,90,26,152 உறுப்பினர்களில் 63,22,288 உறுப்பினர்கள் இதுவரை தகுதியற்றவர்களாக கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். தற்போது தேர்தல் ஆணையம் புதிய விதிமுறைகள் வகுத்து அதன் அடிப்படையில் குறிப்பிட்ட நேரத்தில் தேர்தலை நடத்துவதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.